கீழ்வெண்மணி படுகொலையில் ஆதிக்க வர்க்கத்துக்கு ஆதரவாக நின்றவர்தான் பெரியார். ஆனால் அந்த உண்மை வரலாறை மறைத்து அசுரன் படத்தில் திராவிடர் கழக கருப்பு சட்டை அணிந்தவர்கள்தான் பட்டியலின மக்களுக்கு ஆதரவாக இருந்தது போல காட்டியவர் வெற்றிமாறன். பட்டியலினத்தைச் சேர்ந்த திரு தனபால் அவர்களை சபாநாயகர் ஆக்கி அழகு பார்த்தவர் அம்மையார் ஜெயலலிதா. அந்த உண்மையை மறைத்து மாமன்னன் என்று உதயநிதியை வைத்து புரட்சி படம் எடுத்தார் மாரி செல்வராஜ். ஏதோ திமுக தான் அதை செய்தது போல சினிமா மூலம் வரலாறை பதிய வைத்தவர் மாரி செல்வராஜ். அப்புறம் நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருக என்று இந்திரா காந்தியின் காலில் சரணகதி அடைந்த திமுகவின் வரலாற்றை எமர்ஜென்சி எதிர்த்த வீர வரலாறாக சார்பட்டா பரம்பரையில் சித்தரித்தவர் தான் ரஞ்சித்து. ஜெய்பீம் படத்தில் வேண்டுமென்றே குற்றம் செய்தவர்களின் சாதியை மாற்றி அதை திமுகவின் பிரபகண்டா படமாக மாற்ற உதவியவர் ஞானவேல். இதே போல உண்மை வரலாறை திரித்து படமெடுப்பதில் புகழ்பெற்ற சுதா கொங்கராவும் பராசக்தி படம் மூலம் வரலாற்றில் வெள்ளை எடுத்திருக்கிறார். இந்த இயக்குநர்கள் அனைவருமே திமுகவுக்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் சப்போர்ட் செய்பவர்கள்தான். ஐயங்கார் சமூகத்தைச் சேர்ந்த ஒருவரின் வாழ்க்கை வரலாற்றில் திராவிட கொள்கை உள்ளவனாக காட்டி சூரரை போற்று படத்தை எடுத்த இந்த சுதா கொங்கரா அதேபோல் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் பெரியாரின் நிலைப்பாட்டை அப்படியே மறைத்து பெரியார் பேசியதை பக்தவாச்சலம் பேசியது போல காண்பித்து வரலாறையே மாற்றியிருக்கிறார் சுதா கொங்கராவ். மேலும் மற்ற மாநிலத்தவர்களும் போராடினார்கள் என்று இல்லாத வரலாறை திணித்திருக்கிறார் சுதா கொங்கராவ். அதாவது திமுக ஏன் சினிமாவை உடும்பு பிடியாக கையில் வைத்திருக்கிறது என்பதற்கு இவையெல்லாம் உதாரணங்கள். திமுகவை பொறுத்தவரை வரலாறு முக்கியம். இன்று மீடியா, சினிமா, சோசியல் மீடியா, கலை, இலக்கிய, புத்தகம், உலகம் என அனைத்தையும் ஆக்கிரமித்திருக்கும் திமுக உண்மை வரலாறை மாற்றி தங்களுக்கு சாதகமான ஒரு வரலாறை உருவாக்கி வருகிறது இப்போது. இன்று அவர்கள் காண்பிப்பதுதான் செய்தி, அவர்கள் சொல்வதுதான் உண்மை, அவர்கள் சொல்வதுதான் வரலாறு என்றாகிவிட்டது. பாஜகவின் மீது ஒரு குற்றச்சாட்டு எப்போதும் உண்டு. பாஜக எப்போது பார்த்தாலும் நேருவை பற்றி பேசுகிறது, இந்திரா காந்தியை பற்றி பேசுகிறது, பழைய வரலாறை பற்றி பேசி நேரத்தை வீணாக்குகிறார்கள் என்று மோடி மீது, பாஜக மீது குற்றம் சொல்வார்கள். ஆனால் நேருவை பற்றி, இந்திராவை பற்றி தொடர்ச்சியாக பேசுவதன் மூலம் உண்மையான வரலாற்றை இந்த கால தலைமுறைக்கு கொண்டு சேர்க்கும் வேலையை பாஜக செய்கிறது. மோடி அவர்கள் ஒவ்வொரு முறையும் நேருவை பற்றி பேசும்போது பழைய வரலாறுகள் தோண்டி எடுக்கப்படுகிறது, விவாதிக்கப்படுகிறது. நேரு மற்றும் காங்கிரஸ் எடுத்த முடிவுகள், அதனால் பின்விளைவுகள் பற்றி இன்றைய தலைமுறை தெரிந்து கொள்கிறது. முக்கியமாக இவையெல்லாம் தொடர்ச்சியாக விவாதிக்கப்படுவதால் காங்கிரஸால் வரலாற்றில் வெள்ளையடிக்க முடிவதில்லை. மேலும் காங்கிரசின் வரலாற்றை பேசுவதால் காங்கிரசுக்கு தர்ம சங்கடமான சூழல் ஏற்படுகிறது. கடந்த கால வரலாற்றிற்கு காங்கிரஸ் இன்று பதில் சொல்ல வேண்டிய நிர்பந்தத்திற்கு ஆளாகிறது.
இதனால்தான் நேருவை பற்றி மோடி பேசும்போதும் பாஜகவினரை பற்றி பார்த்தீங்கன்னா கிண்டல் செய்கிறார்கள். ஆனாலும் தொடர்ச்சியாக நேருவை பற்றி பேசுவதற்கு காரணம் அதன் மூலம் பழைய வரலாறை பேச வைப்பதுதான் முக்கிய நோக்கமே. ஆனால் தமிழகத்தில் பழைய வரலாறு பேச இங்கே ஆளே கிடையாது. அப்படியே இருந்தாலும் தனித்தனி குரலாக இருக்குது. 1960, 1970இல் நடந்த வரலாற்று சம்பவங்களுக்கு சாட்சியாக இருப்பவர்கள்னா தமிழருவி மணியன், பழ கருப்பையா, திருச்சி வேலுசாமி என்று ஒரு சிலரை சொல்லலாம். இவர்களது ஒவ்வொரு பேச்சிலும் ஏராளமான வரலாற்று தகவல் கொட்டி கிடக்கும். ஆனால் அந்த பக்கம் திமுக உருவாக்க நினைக்கும் வரலாறை உரைத்த குரலில் ஒரே குரலில் பேசுகிறார்கள். புத்தகங்கள் எழுதுகிறார்கள், மாநாடு நடத்துகிறார்கள், திரைப்படம் எடுக்கிறார்கள். மக்களின் மனதில் குறிப்பாக இன்றைய இளைய தலைமுறையினரும் ஒரு போலி வரலாற்றை வெற்றிகரமாக பதிய வைக்கிறார்கள் திமுகவினர். இந்த சிக்கலை இன்று தெளிவாக புரிந்து கொண்டவர்கள் இரண்டே பேர் தான். ஒன்று வந்து சீமான், இன்னொருவர் வந்து அண்ணாமலை. அண்ணாமலை வந்து என் மண் என் மக்கள் யாத்திரை சம்பவ சமயத்திலே தொடர்ச்சியாக பழைய வரலாறை எடுத்து பேசியவர் அண்ணாமலை. மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் நடந்த சம்பவத்தை பற்றி பேசி ஏதோ அவர்தான். இன்னும் பல வரலாற்று தகவல்களை பேசினார். இன்று சீமானும் பெரியார் எதிர்ப்பின் மூலம் உண்மை வரலாற்று தகவல்களை இளைய தலைமுறையினர் கொண்டு சேர்க்கிறார். திமுகவின் போலி வரலாறை உடைக்கிறார். திமுகவின் வரலாற்றில் வெள்ளை அடிக்கும் முயற்சிக்கு சீமானும் இன்று பெரும் தடையாக இருக்கிறார். அண்ணாமலை மற்றும் சீமானின் இந்த முயற்சிகள் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தவை. ஏனென்றால் தங்களது கடந்த கால தவறுகளை, குற்றங்களை, அராஜகங்களை மறைத்து தங்களை புனிதராக காட்டிக்கொள்ளும் வேலையை தான் திமுகவும் காங்கிரசும் செய்கிறது. 2029 பாராளுமன்ற தேர்தல் வரும்போது காங்கிரஸ் ஆட்சியை பார்க்காத ஒரு தலைமுறை உருவாகியிருக்கும். அவர்களிடத்தில் காங்கிரஸ் ஆட்சி எப்படி இருந்தது என்பதை கொண்டு சேர்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. இப்போது தமிழகத்தில் அதிமுக செய்ய தவறியதும் இதே தான். 2006, 2011 திமுகவின் கோரமான ஆட்சியை பற்றி தொடர்ச்சியாக பேசாமல் திமுகவை தப்பிச் செல்ல விட்டது அதிமுக தான். அதன் காரணமாக அவர்கள் ஏதோ புனித ஆட்சி நடத்திய போல இன்னைக்கு கட்டமைத்து விட்டார்கள். தமிழகத்தின் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கும் நடந்த நன்மைகளுக்கும் திமுக மட்டுமே காரணம் என்று ஒட்டுமொத்தமாக வரலாற்றை பதிய வைக்க ஒரு பெரும் முயற்சி செய்கிறார்கள் திமுகவினர். அதற்கு உதாரணம் தான் வேண்டுமென்றால் பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் நடந்த உலகம் உங்கள் கையில் ஒரு லேப்டாப் வழங்கும் நிகழ்ச்சி இருந்துச்சுல, அதை பார்த்தீங்கன்னா தமிழகத்தின் வளர்ச்சிகளை பட்டியலிட்டு அதற்கு காரணம் யார் தெரியுமா? பெரியார், அண்ணா, கருணாநிதி தான் என்று பார்த்தீங்கன்னா வரிசைப்படுத்தியிருந்தார்கள். இந்த நிகழ்ச்சி நடந்தது ஜென்சி கிட்ஸான அந்த இன்றைய இளைய தலைமுறைக்கான என்பதை அவங்க மறந்துவிடக்கூடாது. ஏன்னா இவங்ககிட்ட எப்படி கொண்டு போய் சேர்க்காங்க பாருங்க. காமராஜர் கூட பார்த்தா இருட்டடிப்பு செஞ்சுட்டாங்கன்னா அப்புறம் திமுக எந்த அளவுக்கு திட்டமிட்டு செயல்படுது நீங்களே புரிஞ்சுக்கணும். கடந்த 50 ஆண்டுகளில் திமுக வெறும் 21 ஆண்டுகள் மட்டுமே ஆட்சியில் இருந்திருக்கிறது என்பதுதான் உண்மை. தமிழகத்தில் அதிக முறை ஆட்சியில் இருந்த கட்சினா அது அதிமுக தான். ஆனால் தமிழகத்தின் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கும் திமுக மட்டுமே காரணம் என்று வரலாறு எழுத முயற்சிக்கும் திமுகவை இன்னொரு முறை ஆட்சியில் அமர வைத்தால் பொய் வரலாறு உண்மையாகும். நாளைய தலைமுறை இந்த போலி வரலாற்றை தான் படிப்பார்கள் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது.